56% ஒட்டுமொத்த தொகையிலே இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய கடப்பாடு தான், மறந்துவிடக்கூடாது. இன்றைய அந்த எங்களது புதிய அரசாங்கத்தின் மங்களகரமான வரவு செலவு திட்டத்தின் போது எங்களது சகோதரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனது உரையின் போது அன்று ஆரம்பத்திலேயே அந்த பின்தங்கிய மக்கள், குறை வருமான மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு அப்படியான பிரிவினர் நாட்டில் இருக்கின்றார்கள் சொன்னார். அவரது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். அவருக்கு தெரியும், தெரியாமல் இருக்க முடியாது. இலங்கையிலேயே மிகவும் பின்தங்கிய மக்களாக அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார துறைகளிலே பின்தங்கிய மக்கள் இருக்கும் மக்கள் வேறு யாரும் அல்ல, பெருந்தோட்ட மக்கள். ஆக பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் இப்பொழுது கவனத்தில் எடுக்க வேண்டும் நினைக்கின்றேன். என்ன முன்மொழிவை தந்திருக்கிறார்கள் கவனத்தில் எடுக்க நினைக்கின்றேன். பாருங்கள், இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஏறக்குறைய 7322 மில்லியன் இலங்கை ரூபாய்களை பின்தங்கிய மக்களான பெருந்தோட்ட மக்களுக்காக ஒதுக்கியிருப்பதாக அரசாங்கம் கூறி மாபெரும் அதை பெரிதாக பேசி சம்பந்தமாக வர்ண வேடிக்கைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன பாருங்கள், 3500 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது தோட்ட புறங்களில் அமைக்கக்கூடிய வீட்டு வசதிக்காக. அது மட்டுமல்ல, அந்த 3500 மில்லியன் என்பது இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கடப்பாடு. அதே போல இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே 727 மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர ஸ்மார்ட் கிளாஸஸ் என்று சொல்லுகின்ற அந்த 600 மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த 600 மில்லியன் என்பது இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சொன்னாலும் கூட இந்திய அரசாங்கம் வழங்கப்பட்ட பணம், கமிட்மெண்ட், அவ்வளவுதான். அது தவிர தோட்ட உட்கட்டமைப்பு சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினால் 1800 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல எம்பவர்மெண்ட் சொல்லிக்கூடிய இலங்கை அரசாங்கம் 650 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே புதிய கிராம அபிவிருத்தி சபை என்று இருக்கின்றது, நிவேடா இருக்கின்றது, new villages estate development authority இருக்கின்றது. அதுக்கு இலங்கை அரசாங்கம் 50 லட்சம் ரூபாய் தான் ஒதுக்கி இருக்கின்றது. தொண்டமான் ஃபவுண்டேஷன் இருக்கின்றது, தொழில்நுட்ப ஃபவுண்டேஷன் இருக்கின்றது, அதிலே அதுக்கு ஒரு சதவீதம் ஒதுக்கப்படவில்லை. அதே வேளையிலே மலையக இளைஞர்களுக்காக இந்த அரசாங்கம் தொழில்நுட்ப பயிற்சி, டெக்னிக்கல் எஜுகேஷன் என்பதற்காக பெரிய ஒதுக்கீடு செய்திருப்ப சொல்கிறார்கள். ஆனால் நான் வரவு செலவு தேடி பார்த்து எங்கேயும் காணோம். அது அமைச்சர் சொல்ல வேண்டும், எனக்கு எங்கே இருக்கு சொல்ல வேண்டும் அமைச்சர், அவ்வளவுதான். ஆக இப்படி பார்த்தால் 7322 மில்லியன் ரூபாய்களிலே 4100 மில்லியன் ரூபாய், 56% ஒட்டுமொத்த தொகையிலே இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய கடப்பாடு தான், மறந்துவிடக்கூடாது. அதே போல கடந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை இருக்கும் காலகட்டத்தில் கூட ஸ்மார்ட் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய மலையகத்துக்கு பெருந்தோட்ட பகுதிகளுக்கான 600 மில்லியன் ரூபாய் கூட கடந்த அரசாங்கத்திலே இந்திய அரசாங்கத்தால் தான் அது கடப்பாடு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசாங்கத்தின் 4100 மில்லியன் ரூபாய் தொகையை பெற்றுக்கொண்டு மேலதிகமாக 3022 பில்லியனை வழங்கித்தான் 7322 ரூபாய் என்று இலங்கை அரசு சொல்கிறது. எங்களது ஜனாதிபதி அவர்கள் சொன்னார், சிறப்பாக சொன்னார், பரவாயில்லை. ஆனால் அது உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே 56% இந்திய அரசாங்கத்தின் கடப்பாடு தான். ஆக இந்திய அரசாங்கத்துக்கு தமிழ் போக்குவரத்து தலைவர் முறையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.